மகாராணி, நான் கொஞ்சம் ஜப்பி ஆயிட்டேன்ல?
அது சரி, நல்ல தொப்பைய வச்சுக்கிட்டு சப்பின்னு வேற சொல்லுவீங்களா நீங்க?
அப்படின்னா நான் இப்பையிலிருந்து டயட் பண்ண போறேன். ஒன்லி ஹெல்த்தி ஃபுட்ஸ் மகாராணி.
அரசே, உங்க ஃபேவரட் கீ ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
நோ நோ, இனிமேல் no oil, no sugar, no salt, only diet.
அது சரி மன்னா, இது போல் பல வாட்டி நீங்களும் சபதம் எடுத்திருக்கிறீர்கள். எங்க மறுபடியும் மேலால முறவாக ஏறிட்டா இருக்கு.
This time diet strict. சொன்னதை செய் போ.
வணங்குகிறேன் மன்னா. நீங்கள் டயட் ஆரம்பித்திருப்பதாக ஒரு வதந்தி, அதான் வெரிஃபை பண்ணிவிட்டு போலாம் என்று வந்தேன்.
வதந்தி, இது வதந்தி அல்ல வைத்தியரே, இது உண்மைதான்.
ரொம்ப சந்தோஷம் மன்னா. அதற்கு உங்களுடைய டயட்டுக்கு ஹெல்ப் செய்வதற்காகவே நான் நிறைய ஐட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறேன். மார்னிங்ல green juice குடிக்கணும். green juice, அதில் என்ன எடுக்க வேண்டும் வைத்தியரே? கீரை, கத்தரிக்காய், கொத்தமல்லி, இஞ்சி, கருப்பு உப்பு, கருவேப்பிலை, மணத்தக்காளி கீரை என்று பல வகையான மூலிகைகளை கலந்து சாறு எடுத்து குடிக்க வேண்டும்.
என்னய்யா, உன் தோட்டத்துல உள்ள எல்லா இலையும் பறிச்சு ஜூஸ் போட சொல்லுவார் போல இருக்குதே.
மன்னா மன்னா, தாங்கள் எடுக்க போறும் டயட் அண்ட் எக்ஸசைஸுக்கு ஒரு மாஸ்டரை நான் நியமித்துள்ளேன். ஈவினிங் உங்களை மீட் பண்ணுவாரு.
என்னது மாஸ்டரா? என்ன, நான் டயட் எடுக்க முடிவே இப்பதானடா எடுத்தேன், அதுக்குள்ள எப்படிடா பரவுச்சு?
அதெல்லாம் காட்டுத்தீ மாதிரி பரவிவிடும் மன்னா. நீங்கள் தும்மினால் கூட எல்லாருக்கும் தெரியும். மன்னா, நான் சொல்ல மூலிகையுடைய சாரை சாம்பிளுக்கு நான் கொண்டு வந்துள்ளேன். இதை குடித்து உங்கள் டயட்டை ஆரம்பியுங்கள்.
ஐயோ, இதை குடித்தாலே வெயிட்டுக்கு பதிலாக என் ஆயில் குறைந்து விடு போல இருக்கே.
உங்கள் எக்ஸ்பிரஷனை பார்த்தா நீங்க ஹெல்த்தே லூஸ் பண்ணிடுவீங்க போல இருக்கே.
யோகா மாஸ்டரு, நான் இந்நாட்டு மன்னன். என்னை இப்படி நட்டு வெளியில் உட்கார வைத்து விட்டீர்களே, இது உங்களுக்கே நியாயமா?
மன்னா, யோகா செய்தால்தான் உடம்பும் மனதும் லேசாகும். உங்களுடைய எடையும் அற்புதமாக குறையும். இந்த ஆசனங்களை எல்லாம் நீங்கள் செய்வதன் மூலம் நீங்கள் பல பயன்களை அடைவீர்கள்.
அங்கே என் காவலாளிகள் என்று சிரிக்கிறார்களே, எங்களுக்கு ஒரே அவமானமாக இருக்கிறது.
ஃபீல் பண்ணாதீங்க மன்னா, அவர்கள் தெரிந்தது அவ்வளவுதான். யோகா எவ்வளவு நல்லது தெரியுமா?
ம் ம் அரசி, நான் கூட டயட்ல தான் இருக்கேன். காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல.
என்னது, ஒண்ணுமே சாப்பிடலையா? அப்ப கையில் என்ன இருந்தது?
அது மோட்டிவேஷன் ஸ்நாக் மன்னா.
ஆ ஆ ஆ என் கழுத்து சுருக்கிருச்சு, அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு. யாராவது என்னை காப்பாத்துங்களே. இதுதான் ராயல் லஞ்சா?
ஆம் அரசே, zero oil, zero salt and zero happiness.
ஐயோ, இது வாய்க்கு விளங்கலையே.
ஆஹா, இது ஒரு நாளைக்கு கூட தாங்கும்னு எனக்கு தோணல.
முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டான் இந்த வீரபத்திரன்.
அப்ப ஏன் கண்ணுல இருந்து தண்ணி வருது?
இது ஆனந்த கண்ணீர் டார்லிங், இதெல்லாம் நீ கண்டுக்காத. அனைவரும் தூங்கிவிட்டனர். கொஞ்சம் சாப்பிட்டால் தப்பில்லை. அ, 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 அது அ, அது வந்து
என்ன மன்னா, மிட்நைட் டயட்டா?
ஆ, இல்லை, இன்னைக்கு என்னோட சீட் டே.
அது சரி, இப்போ இனிமே எல்லா நாளும் சீட் டே தான் போல. அரசே, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஹெல்த்தியா தான் ஃபீல் பண்றேன். என்ன ரொம்ப ஹங்கிரியா ஃபீல் பண்றேன்.
மன்னா, இதுல இருந்து எனக்கு ஒரு விஷயம் புரியுது, டயட் பண்ணாதது தான் பெஸ்ட் டயட்.
ம், ம், ம். ஆமாம் ஆமாம். ஹலோ மக்களே, நான் உங்கள் batman. என்னடா என் மேல தனியா இடி இடிச்சு மழை பெய்யுதுன்னு பாக்குறீங்களா? நான் ஒரு பெரும் துக்கத்துல இருக்கேன். என்னுடைய ரெக்க பிஞ்சு போச்சு. அதனால என்னால கொஞ்ச நாள் பறக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டார். <laughs> போன எபிசோட் உங்கள்கிட்ட பேச முடியல, இப்பதான் வந்திருக்கேன். இந்த எபிசோட் பத்தி பேசலாமா? ராஜாவுக்கு டயட் பிளான்னா சமயக்காரி, வைத்தியர், மகாராணின்னு எல்லாருக்கும் டென்ஷன் பிளான் தான். இதுல என்னன்னா சாப்பாடு தான் சக்தி, சிரிப்பு தான் சிகிச்சை. <laughs> இது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா லைஃப் லாங் ஜாலியா இருக்கலாம். இன்னும் மேலும் சிரிப்புகளுக்கு Azja media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடிக்கடி வருவேன். நடுவில் இந்த டெட்பூல் பையனும் வந்து ஏதாவது கலாய்ப்பான், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. டாடா.